வணக்கம் மக்களே, முன்னாடி பார்ட்டை பார்க்காம பார்த்தீங்கன்னா இந்த படம் புரியாது. Link in description.
அடுத்த சீன்ல மவுஸை காமிக்கிறாங்க. கடையை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பி பார்க்க அப்போ ஒருத்தன் வந்து தட்டுறான். கடை க்ளோஸ் பண்ணியாச்சுன்னு சொல்ல அவனும் கிளம்பிடுறான். அதே நேரம் பின்னாடி ஏதோ சத்தம் கேட்க மவுஸ் திரு திருன்னு மூச்சுக்கிட்டே வந்து ஒரு சுவிட்சை அழுத்திட்டு பேஸ்பால் பேட்டை எடுத்துட்டு ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். இவன் கொஞ்சம் பயந்தாங்குழி போல, யார் அது யார் அது வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போறான். பாத்ரூம் கிட்ட போயிட்டு கதவை திறந்துருக்குன்னு க்ளோஸ் பண்ண போறான். உடனே அலிஷா கதவை திறந்துட்டு மவுஸ் நான் தான் நான் தான், உனக்கு அடிபட்டிருக்கா, உன்னால என் கடைக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க அலிஷியாவுக்கு தாகமா இருக்கு போல. அங்க இருக்க கூல்ட்ரிங்க்ஸ் ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு என்னை சுட்டுட்டாங்கன்னு சொல்ல மவுஸ் முதல்ல நீ கிளம்பு, என்ன இந்த பிரச்சனையில தலையிட வைக்காத, பக்கத்துல police போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லுன்னு சொல்ல அப்பதான் அலிஷியா சொல்றாங்க, என்னை சுட்டதே police தான். போலீசான் மவுஸ் ஆச்சரியப்பட அலிஷியா எனக்கு ஒரே ஒரு போன் மட்டும் பண்ணணும், உன் போனை மட்டும் கொடு அப்படின்னு கெஞ்சி அழுவி கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து அங்க நின்னுட்டு இருக்க police கிட்ட அலிஷியாவை சுட்ட வந்து கேக்குறான், எங்கேயாவது பாத்தீங்களா அப்படின்னு கேட்க உடனே வாக்கி டாக்கில பக்கத்துல இருக்க சூப்பர் மார்க்கெட்ல ஏதோ பிரச்சனை, அங்க போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அலிஷியாவை சுட்டவன் மத்த police இங்க வரதுக்குள்ள அவளை தேடி கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு அவன் கார் எடுத்துட்டு கிளம்பிடுறான். இங்க இருக்கிறவன் நான் போய் அட்டன் பண்றேன்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு கிளம்புறாங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும்னா சூப்பர் மார்க்கெட்ல மவுஸ் சத்தம் கேட்ட உடனே ஒரு சுவிட்ச் அழுத்தினான்ல, அது எமர்ஜென்சி சுவிட்ச் போல, அதை அழுத்துனா கண்ட்ரோல் ரூமுக்கு மெசேஜ் போயிடும் போல. அதனால தான் இப்போ police அங்க போறாங்க. அடுத்து அலிஷியா மவுஸோடைய போன்ல இருந்து அவளுடைய பார்ட்னருக்கு கால் பண்ணி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, உடனே கிளம்பி வான்னு சொல்ல நான் டேட்டிங் வந்திருக்கேன், இப்ப என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே அலிஷியா நடந்த பிரச்சனையை சொல்லி என் கேமராவில ரெக்கார்ட் ஆயிருக்கு, அது இல்லாம என்னை கொல்ல பாக்குறாங்க, என்னை வந்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு இருக்க மவுசும் அது என்ன பிரச்சனைன்னு காதுல வாங்கிட்டு இருக்கான். உடனே பார்ட்னர் நீ எங்க இருக்க நான் வரேன்னு சொல்ல உடனே அலிஷியா யோசிச்சுட்டு மவுசுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு பக்கத்து ஸ்ட்ரீட்டை சொல்லி அங்க வர சொல்லி சொல்றா. உடனே பார்ட்னர் நீ தைரியமா இரு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்றான். உடனே போனை மவுஸ் கிட்ட கொடுக்க police அங்க வந்து கதவை தட்டிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அலிஷியா இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னுட்டு பதறாங்க. என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு இருக்க மவுஸ் சாரின்னு சொல்லிட்டு கதவை திறக்க போறான். உள்ள வந்த police மவுஸ் திரும்ப சொல்லிட்டு மவுஸ் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் இன்னொரு police பின் வழியா வந்துட்டு இருக்கான். ஆனா அலிஷியா எங்க போனாங்கன்னு தெரியல. மவுஸ்க்கும் போலீஸுக்கும் வாக்குவாதம் வர police மவுஸ் மிரட்டிட்டு இருக்கான். அப்ப இன்னொரு police மவுஸ் கிட்ட வர அப்பதான் காமிக்கிறாங்க அலிஷியா அங்க மறைஞ்சிட்டு இருக்காங்க. மவுஸ் கையை புடிச்சுக்கிட்டு பின்னாடி யாருன்னா இருந்தாங்களான்னு கேட்க அவன் இல்லைன்னு சொல்றான். உடனே மவுஸோடைய ஐடி கொடுத்து செக் பண்ண சொல்லி சொல்றான். உடனே காருக்கு போயிட்டு செக் பண்ணிட்டு வந்து சொல்றான், இவன் பேர்ல எதுவும் இஷ்யூ இல்லை அப்படின்னு சொல்ல பிரச்சனையே இல்லாம எங்களை எதுக்கு வர வச்சு அப்படின்னு மவுஸை பார்த்து கேட்க மவுஸ் அதைத்தான் நான் சொல்றேன், பின்னாடி ஏதோ சத்தம் கேட்டுது அதனால தான் வர வச்சேன்னு சொல்றான். ஆனா நான் பயந்த மாதிரி எதுவும் நடக்கலன்னு சொல்ல இப்ப போறோம், ஆனா உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு கிளம்புறானுங்க. அதுக்கப்புறம் மவுஸ் உள்ள வந்து பார்க்க அலிஷியா வெளியே வராங்க.
நான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு கிளம்புறேன், ஊசி நூல் இருந்தா கொடுன்னு கேட்கறாங்க. மவுஸ் இல்லைன்னு சொல்ல சரி க்ளூவாவது ஏத்தாந்து கொடுன்னு கேட்கறாங்க. மவுஸ் உடனே க்ளூ ஏத்தாந்து கொடுக்குறான். அந்த க்ளூ வச்சு அடிப்பட்ட இடத்த ஓட்டிட்டு இருக்க மவுஸ் கேட்கறான், இதெல்லாம் எங்க கத்துக்கிட்ட? மிலிட்ரியில ஆப்கானிஸ்தான்ல இருக்கும்போது கத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க. சரி நீ துப்பாக்கியில சுட்டதை வீடியோ பிடிச்சிட்ட, அதை என்ன பண்ண போறேன்னு கேட்க அதை எவிடன்ஸா பயன்படுத்தி அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மவுஸ் உன் பார்ட்னர் பார்க்க எப்படி போறேன்னு கேட்க இப்படியே தான் போறேன் அப்படின்னு சொல்ல ஒரு நிமிஷம் சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் எதனை கொடுத்து இதை போட்டுட்டு போ, அவங்களால கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்ல அலிஷியாவும் அதை போடுறாங்க. மறுபடியும் மவுஸ் அந்த பாடி கேம் அவங்க கிட்ட கொடுத்துட்டா என்ன, நீயும் police அவங்களும் போலீஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க அலிஷியா முறைச்சிட்டு மர்டர் மர்டர் தான் சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க உயிரே போனாலும் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அங்க கட் பண்ணி பார்ட்னரை காமிக்கிறாங்க. கார்ல அலிஷியாவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். உடனே அங்க வந்த அலிஷியா காரை எடு எடுன்னு சொல்லி கார் உள்ள உட்கார்றா. பார்ட்னரும் காரை எடுத்துட்டு போய்கிட்டு அலிஷியா கையை பாக்குறான். அலிஷியா கையில ரத்தம். உடனே நீ ஹாஸ்பிட்டல் போகணும், ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்ல இல்ல இல்ல எனக்கு ஒன்னும் ஆகாது, உடனே ஸ்டேஷனுக்கு போ அப்படின்னு சொல்ல நம்ம ஸ்டேஷனுக்கான்னு கேட்க இல்ல இல்ல வேற ஸ்டேஷனுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல பிரவுனுக்கு ஒரு போன் வந்தது. அவன் என்ன பவர் பிளான்ட்டுக்கு கூட்டிட்டு போனான். அங்க ஒரு crime ஆபீசர் ட்ரக் டீலர் சுட்டு கொன்னுட்டான். அதை என் கண்ணால பார்த்தேன், என் கேமராவிலையும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. சரி நீ இப்ப என்ன பண்ண போற? முதல்ல சிஸ்டத்துல அப்டேட் பண்ணிட்டு ஐயாவுக்கு கால் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க நம்ம வேற எதனா பண்ணலாம், ஐயாவை இதுல சம்மந்தப்பட்டாங்கன்னா மலுனோட வேலை தான் போகும், உனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, தயவு செஞ்சு யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவா எடு, இதனால உன் கேரியரே பாதிப்புக்குள்ளாகும். பார்ட்னர் பேசுறத அலிசியா கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேர் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்க இப்ப நீ தானே சொன்னேன்னு சொல்றான். நான் crime ஆபீசர்னு தான் சொன்னேன், கார்ல இருந்த துப்பாக்கி எடுத்து நீட்டி காரை நிறுத்து அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் எதுக்கு அந்த ட்ரக் டீலர் கொன்னாங்கன்னு கேட்க police கிட்ட மாற்ற ட்ரக்ஸ் எல்லாம் பாதி எவிடன்ஸா போகும், பாதி மலூனே வச்சுக்குவான், அது மறுபடியும் ஸ்ட்ரீட்டுக்கே தான் போகும். இப்ப சீஃபும் மேயரும் ஊழல் பண்ற போலீஸை பிடிக்கிறாங்க. அதை மறைக்கிறதுக்கு தான் ட்ரக் டீலர் கொன்னான். கமான் அலிஷியா, அவங்களாம் ட்ரக் டீலர்ஸ், அவங்களால நம்மளுக்கு எந்த நஷ்டமும் இல்லை, அந்த முடிவை நீ எடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. உடனே பின்னாடி police கார் வந்து நிக்க அது என்னன்னு அலிஷியா திரும்பி பார்க்க பார்ட்னர் கண்ணை தட்டி விட பாக்குறான். உடனே அலிஷியா பார்ட்னர் அடிச்சிட்டு இருக்க பின்னாடி கார்ல இருந்தவன் இறங்கி ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே பார்ட்னர் கையில விலங்கு போட்டுட்டு அலிஷியா எஸ்கேப் ஆகி ஓடுறா. அடுத்த சீன்ல மவுஸ் பாட்டு கேட்டுக்கிட்டே வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அது என்ன பாட்டுனா கண்ணும் கண்ணும் நோக்கியா நான் கனவு கண்டேன் பாத்தியா. அதுக்கப்புறம் மவுஸ் வீட்டு கதவை திறக்க பக்கத்துல இருந்த அலிஷியா மவுஸ்ன்னு சொல்லி கையை வைக்கிறா. மவுஸ் பயந்துடுறான். நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, என் வீடு எப்படி தெரியும், நீ தானே சூப்பர் மார்க்கெட்ல இருக்கும்போது சொன்ன எனக்கு வேற எங்கேயும் போறதுக்கு இடம் இல்லை, நான் வெளியே போனா அவங்க என்ன கொன்னுடுவாங்க. உடனே பக்கத்து ரூம்ல இருந்து ஸ்டார்டிங்ல காட்டின சின்ன பையன் வந்து எதனா பிரச்சனையா அங்கிள்னு கேக்குறான். அப்ப அலிஷியாவும் மறைஞ்சு நிக்கிறா. எதுவும் பிரச்சனை இல்லப்பா, நீ உள்ள போ அப்படின்னு சொல்றான். உள்ள போன மாதிரி வெளியே வந்த சின்ன பையன், ஏய் உன்னை எங்கே பாத்திருக்கனே, நேத்து சூப்பர் மார்க்கெட்ல பார்த்தான்ல, உனக்கு வேற வேலை இல்லையா, நீ உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதே சமயம் அலிஷியாவும் இந்த வீட்டு உள்ள போயிடுறான்.
இந்த படத்தோடைய கண்டினியூவை பார்க்கணுன்னா சைடில் வர வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நன்றி, வணக்கம்.